Tamil, Telugu, Malayalam, Kannada, Hindi என ஐந்து மொழிகளில் நடித்து பிரபலமான நடிகையாக இருக்கும் ரம்யா கிருஷ்ணன் நீண்ட காலமாக திரையுலகில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்து வைத்திருப்பவர். இதுவரை இவர் நாலு தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகள், மூன்று நந்தி விருதுகள் மற்றும் தமிழக அரசின் திரைப்பட சிறப்பு விருதினை பெற்றிருக்கக்கூடிய இவர் சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். நடிகை ரம்யா கிருஷ்ணன் சிறு வயது முற்கொண்டு பரதநாட்டியம், குச்சிப்புடி போன்ற நடனங்களை கற்றுக்கொண்டு மேடைகளில் பல நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். இவர் பதினாலு வயதிலிருந்து திரைப்பட வாழ்க்கையில் துவங்கியவர். இன்று வரை முன்னிலையில் இருப்பது இவரது திறமையால் என்பதாய் யாரும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒய் ஜி மகேந்திரனுக்கு ஜோடியாக நடித்து வெளிவந்த வெள்ளை மனசு என்ற திரைப்படத்தில் தான் இவர் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். அத்தோடு ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவந்த படையப்பா திரைப்படத்திலும் கமலஹாசன் நடித்து பெயர் சொல்லும் பிள்ளை படத்திலும் துணை வேடங்களில் நடித்து இவர் ரசிகர்களை மனதை கவர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளிவந்த ராஜமௌலியின் பாகுபலி திரைப்படத்தில் ராஜமாதா சிவகாமி தேவியாக நடித்து அனைவரையும் கவர்ந்த இவர் படையப்பா படத்தில் நீலாம்பரியாக நடித்து அசத்தியதோடு மட்டுமல்லாமல் அண்மையில் வெளிவந்த ஜெயிலர் திரைப்படத்திலும் ரஜினியோடு இணைந்து நடித்திருக்கிறார். அம்மன் படத்தில் அம்மனாக நடித்த இவர் பஞ்சதந்திரம் படத்தில் மேகியாக நடித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் தள்ளினார். எத்தகைய கேரக்டர் ரோலையும் மிகவும் சிறப்பாக செய்யக்கூடிய தன்மை நிறைந்த நடிகைகளுக்கு முன்னுதாரணமாக இவர் சொல்லலாம். சமூக வலைத்தளங்களிலும் படும் பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அடிக்கடி புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்துவார். அந்த வகையில் தற்போது இவர் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கின்ற புகைப்படங்களை பார்த்து ரசிகர்கள் பல்வேறு வகையான கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். ஏறக்குறைய ஐம்பது வயதை கடந்திருக்கக்கூடிய ரம்யா கிருஷ்ணன் முகம் தற்போது பார்ப்பதற்கு பதினைந்து வயது போன்ற பெண் போல் இருப்பதாக சொல்லியிருக்கும் ரசிகர்கள் இதற்கு காரணம் பிளாஸ்டிக் சர்ஜரியா செய்துவிட்டார்களா என்ற சந்தேகத்தை தற்போது கிளப்பி வருகிறார்கள். ஏற்கனவே திரைத்துறையில் இருந்து ஸ்ரீதேவி முதல் பலரும் இது போன்ற பிளாஸ்டிக் சர்ஜரிகளை செய்து கொண்டு திரையில் வலம் வரக்கூடிய வேளையில் நடிகை ரம்யா கிருஷ்ணனும் தனது வயதான தோற்றத்தை மறைக்க இதுபோல் செய்திருக்கலாம். இதனை அடுத்து இந்த விஷயமானது தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருவதோடு அவரது புகைப்படங்களை ரசிகர்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாறிவிட்டது. மேலும் ரம்யா கிருஷ்ணன் இந்த புகைப்படங்களை இணையதளத்தில் காட்டு தீயாய் பரவி வருவதை அடுத்து அவர் நண்பர்களும் இருக்கும் புகைப்படங்களை ஷேர் செய்து இணையதளத்தில் அதிக அளவு பார்க்கப்படும் புகைப்படங்களில் ஒன்றாக மாற்றிவிட்டார்கள்.